இன்றைய உணவு. ஆண்டவர் அறிவின் இறைவன், செயல்களின் அளவை எடை போடுபவர் அவரே. ஒன்று சாமுவேல் அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு மூன்று. அன்பிற்குரியவர்களே, மண்ணுலகில் புல் பூண்டுகள், தாவரங்கள், ஊர்வன பரப்பன, இடம் பெயர்வன அனைத்தையும் படைத்த இறைவன் அவை உணவை தேடுவதற்கும் பாதுகாப்பை பெறுவதற்கும் அவற்றிற்கும் அறிவை கொடுத்துள்ளார். ஆனால் நன்மை தீமைகளை பகுத்தறிய தாம் படைத்த உயர்ந்த படைப்பான மனிதர்களுக்கோ பகுத்தறிவையும் கொடுத்துள்ளார் இறைவன். மனிதர்களின் ஆசை பேராசையாகிட அவர்கள் மேற்கொள்ளும் செயல்களும் அளவுகளும் வேறுபட காண்கிறோம். அந்த செயல்களின் அளவை எடை போட்டு தீர்ப்பு வழங்குகின்ற ஆண்டவர் அனைத்தையும் அனைவரின் உள்ளங்களையும் ஊடுருவி காணும் அறிவன், அறிபவனாய் அவர் இருக்கின்றார். மனிதன் அடுத்திருப்பவருக்கு தீங்கு செய்கின்றவராய் இருக்கின்ற காரணத்தினாலேயே ஆண்டவர் அனைவரின் செயல்பாடுகளையும் எடை போட்டு அவற்றின்படி ஒருவரை மற்றவர்களிடமிருந்து வேறுபட காண்கின்றார். அன்பு அடுத்திருப்பவருக்கு தீங்கிழைக்காது. ஆகவே அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் பதிமூன்று அருள்வாக்கு பத்து. நன்மை செய்யும் அனைவருக்குமே பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும். ஏனெனில் கடவுள் ஆள்பார்த்து செயல்படுவதில்லை. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு அருள்வாக்குகள் பத்து பதினொன்று. ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சி உறவிட மாட்டார். திருப்பாடல்கள் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து அருள்வாக்கு இருபத்தி இரண்டு. அறிவர்க்கெல்லாம் பேரறிவு பிழம்பான இறைவனை அன்பு செய்வோம். அவர் அன்பில் நிலைத்த தன்மை பெற்று பிறரையும் அன்பு செய்து வாழ்ந்து செயல்களால் நிறைவை கண்டு நேர்மையுடன் வாழ்ந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.